ஓம் சக்தி. அஹ் இன்றைக்கு நம்ம வந்து அஹ், பல்லவபுரம், அதாவது பல்லாவரம் என்று அறியப்படுகின்ற ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில். அதுக்கு ஆக்சுவலா ஸ்தலாதிபதி ஸ்ரீ திரௌபதி அம்மன் ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில், சந்திரமௌலீஸ்வரர் கோவில்னு அழகான ஒரு அருமையான கோவில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்துல இருந்து இருக்கின்ற அஹ், திரௌபதி அம்மன். சிறப்பு என்னன்னா, ஆடி மாதம் எல்லா வெள்ளிக்கிழமையும் ஒரு ஒரு இடத்துல திருவிழா நடக்கும் பொழுது ஸ்தலாதிபதியான திரௌபதி அம்மன் கோவில்ல தான் முதல்ல திருவிழா நடத்தி அதுக்கப்புறம் தான் சுத்தி இருக்கிற எல்லா அம்மனும் இருக்கும். ஏன்னா திரௌபதி அம்மன் துவாபர யுகத்திலிருந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும் யாரு திரௌபதி, பாஞ்சாலி. அப்படிப்பட்ட ரொம்ப சக்தி வாய்ந்த அந்த அம்மன்ல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அதுல ரொம்ப அழகான விஷயம் என்னன்னா, இன்றைய நாள் வரை பாரதம் மகாபாரதம் இங்கு சொற்பொழிவாக சொல்லப்படுகின்றது. ரொம்ப பெரிய ஹைலைட் என்னன்னா கூத்து நடைபெறுகின்றது. இரவெல்லாம் வந்து கர்ணமோட்சம் இன்னைக்கு சொல்லிடுவோம், கூத்து நடைபெறும். அழகா வெளியூர்ல இருந்து அழகா கூத்தெல்லாம் பண்ணி பெரிய துரியோதனனை வந்து மண்ணிலே வடிவமைத்து அந்த கர்ண மோட்சம் சொல்லிட்டு துரியோதனனுடைய படுகொலையும் நடக்கும். இவ்வளவு அழகா இத்தனை சிறப்பா நடக்கிறது வந்து இங்க மட்டும்தான் எல்லாருக்கும் தெரிஞ்ச அளவுல. ஏன்னா இந்த மாதிரி ஒரு ட்ரெடிஷ்னலா நம்மளுடைய பாரம்பரியத்துல இந்த மாதிரி ஒரு திருவிழா நடத்துறது இப்படிதான். ஏன்னா மற்ற இடங்கள்ல திருவிழா நடக்குது இல்லைன்னு சொல்லலாம். ஆனா மகாபாரதத்தை வைத்துக்கொண்டு திரௌபதி அம்மன் பெருமையை சொல்லிக்கொண்டு துரியோதனன் படுகளத்தை நடத்திக்கொண்டு பாரத ப- போருடைய அந்த கூத்தை நடத்தி நடத்துறது இந்த ஒரே ஒரு கோவில் தாங்கிறதுல ரொம்ப பெருமையா இருக்கு. ராதேகிருஷ்ணன்.